வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. அமரர் திருமதி பரமேஸ்வரி கனகசுந்தரம் அவர்களின் 8வது ஆண்டினை முன்னிட்டு, அவரின் புதல்வன் அமெரிக்கா கலிபோர்னியாவிலிருந்து வவுனியாவில் 2851ஆம் நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்நேரத்தில் 350 பேருக்கு சுமார் 5000 ரூபாய் பெறுமதியான உலருணவுப் பொதிகள், மதிய உணவு மற்றும் பயணச் செலவு ஆகியவற்றினை கொடுத்து உதவியுள்ளார்.
சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். நலந்தீங்கிலும் உம்மை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலகார் தலையில் பலி கொண்டுழல்வாய், உடலுள் ஒரு சூழ தவிர்த்தருள்வாய். அலந்தேன் அடியேன் அதிகை கெடிலை இரட்டான பிரையம்மானே. முவிருமுகங்கள் போற்றி, முகம் ஒளி கருணை போற்றி, அவலம் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடிவையின் செவ்வாள் மலரடி போற்றி, அண்ணாஞ்சேவலும் மயிலும் போற்றி, இருக்கவேல் போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மறிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலா துயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்கி மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். வா.
ஏ தம்பி எங்க? லட்சணா தம்பி எங்க?
பரமேஸ்வரி கனகசுந்தரம் பரமேஸ்வரி அம்மா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவையொட்டி இந்த காணாமலாக்கப்பட்ட தாய்மார்களுக்காக இந்த உலர் உணவுப் பொதிகளையும் பயணச் செலவு, மதிய சாப்பாடு எல்லாவற்றையும் தந்து இந்த தாய்மார்களுக்கு கொடுத்து உதவுனதுக்கு நான் நன்றியை தெரிவிக்கின்றேன். இந்த தாய்மார்கள் சார்பாகவும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.